அன்பான உறவுகள் அனைவரையும் இன்னும் ஒரு பதிவில் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் நான் உங்களுடன் பேச விரும்பும் விடயம் சரணடைதல். ஆன்மீகத்தில் சரணடைதல் என்று நாங்கள் சொல்லும்போது உண்மையில் சரணடைதல் என்றால் என்ன? இதை பற்றி சில அறியாமைகள் இருக்குது. அதை பற்றி உங்களுடன் நான் இன்று பேச விரும்புகின்றேன். சரணடைதல் என்பது உலகம் முழுவதும் உள்ள எல்லா மதங்களாலையும் வலியுறுத்தப்படும் ஒரு தத்துவம். எங்களில் கனபேருக்கு சரணடைதல் என்பது எங்கள் வாழ்க்கை பொறுப்புகளையும் கடமைகளையும் துறந்து விடுவது என்று நாங்கள் ஒரு அறியாமையில் நினைச்சு கொண்டிருக்கின்றோம். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு இக்னரன்ஸ். நாங்கள் ஒரு ஆன்மீக பாதையில் எங்களோட முத்தியை நோக்கி நாங்கள் பயணித்து கொண்டிருக்கும் போது இந்த சரணடைதல் என்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் எல்லாரும் அதுக்கான ஒரு முயற்சியை செய்ய வேணும் என்று சொல்லி நீங்கள் ஆன்மீக பாதையில் உங்களோட பயிற்சியில் மேற்கொண்டீங்களா அதை உங்களுக்கு நார்மலாக எல்லாரும் சொல்லுவீனா. ஆனால் உண்மையில் சரணடைதல்ன்றா என்ன? என்னத்தை சரணடைகிறோம்? என்னத்துக்காக நாங்கள் சரணடைய வேணும்? என்னத்துக்காக நாங்கள் என்ன என்ன இல்லை என்ன இஷ்யூ என்று சொன்னால், கனபேருக்கு நாங்கள் சரணடைதல் என்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் சொல்லிக்க நாங்கள் என்ன நம்புகின்றோம்னா, சரணடைதல் என்று சொன்னால் அனைத்தையும் விட்டு விட்டு, அனைத்தையும் தூக்கி எறிந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் எல்லாத்தையும் துறக்க வேணும் என்று யோசிக்கிறோம். சில பேர் என்ன நினைக்கிறோம்னா, சரணடைதல் ஒரு பயிற்சியாக செஞ்சு செஞ்சு திருப்பி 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 செய்ய வேணும், முடிவில் சரணடைய ஒன்றுமில்லாத ஒரு நிலை வரணுமெண்டு எங்களோட அறியாமையில் நாங்கள் சில தடவை நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் நீங்கள் உங்களோட மனதுக்குள்ள உங்களையே நீங்கள் ஆழ்வாக ஒரு சுய விசாரணைக்கு உட்படுத்தி நீங்கள் இந்த கொஷனை கேட்டு பாருங்க. ஏன் நாங்கள் சரணடைகிறதுக்கு போராடுறோம்? ஏன் நாங்கள் சரணடைய வேணும்? ஏனெண்டா நாங்கள் இந்த சரணடைதலை ஒரு மனதின் பயிற்சியாகவோ இல்லையண்டா எங்களோட ஒரு மைண்டின் ஆக்டிவிட்டீஸாக செய்ய வரிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ஒரு போராட்டம். இவ்வளவோ முயற்சி செய்ய வேணும், நாங்கள் சரணடைய வேணும். அது காரணம் என்ன? எல்லாருக்கும் நான் நான் என்று சொல்லிக்கல எங்களுக்கு முதல் வாரம் என்ன விஷயம்? இந்த உடம்பும் இந்த மனதும், இந்த பொடியும் இந்த மைண்டு. அப்போ நாங்கள் சரணடைதல் என்றதை நாங்கள் முயற்சி செய்ய வேணும் என்று சொல்கிறதுக்கு முதலாவது காரணமே என்ன? நாங்கள் எங்களை இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மனதும் என்று எங்களோட ஐடென்டிஃபை, எங்களோட அடையாளப்படுத்துகிறபடியாக தானே நாங்கள் அதை ஒரு முயற்சியாக செய்ய வேணும். அது காரணம் என்ன? எங்களோட அறியாமை. அதுக்கு என்ன காரணம்? எங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம்டா, நாங்கள் இந்த உடம்பும் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மனதும். அப்போ நீங்கள் என்றைக்கு நாங்கள் இல்லாத ஒன்றை நாங்கள் என்று நினைக்க வலிக்கிட்டா எங்களுக்கு துன்பம் உடனே துவங்கும். அப்போ துன்பம் துவங்கினோடனே என்ன செய்கிறோம்? பிறகு போய் இந்த மெடிடேட் பண்ணுறது, எல்லா இந்த வேர்ல்டி உலகத்தில் இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸ்களையும் செய்கிறோம். சில பேர் என்ன செய்வினோம்? மெடிடேட் பண்ணுவினோம். சில பேர் சில மதுபானங்களுக்கு அடிமையாயினோம். சில பேர் என்ன ஒரு சப்ஸ்டன்ஸுக்கும் அடிமையாக இருப்பினோம். அப்போ இதுதான் செய்கிறோம். அது காரணம் என்ன? காரணம் பிரச்சனை இல்லை. காரணம் என்ன? எங்கட அறியாமை. அறியாமை என்ன? நான் என்று சொல்லிக்க எங்களுக்கு நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் இந்த உடம்பும் இந்த மனதும் என்று சொன்னோன்னே நீங்கள் என்ன செய்றீங்க? எங்களோட மகிழ்ச்சியை நாங்கள் எங்களுக்கு வெளியில தேட வலிக்கிறோம். வெளியில தேட வலிக்கிறோம்டா இந்த உடம்பையும் இந்த மனதையும் சம்மந்தப்படுத்துறதுக்காக எங்களோட மகிழ்ச்சியை வெளிப்புறங்களில், வெளியில் இருக்க பொருட்கள்லையோ வெளியில் இருக்க ஒரு சூழ்நிலையிலையோ தேட வலிக்கிறோம். அப்போ முதலாவது அடிப்படை காரணம் அதான். அந்த கனவேருக்கு எங்கட அறியாம தான் அரவாசி பிரச்சனை. என்னண்டா, நாங்கள் உண்மையில் சரணடைதல்ன்றது பயிற்சி செய்ய விழிக்கிறதுக்கு முதலாவது காரணமே எங்கட அறியாமை. அறியாமை என்று நான் சொல்கிறது என்ன? எங்களை இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மனதும் என்று நிற்கிறதால. என்ன ஒரு காலத்தில் சொல்கிறான்டா என்ன, நாங்கள் இந்த எங்களுக்கு நாங்களே சொல்லி கொடுக்குற ஸ்டோரிகளும் நாங்கள் எங்களை கொள்ளுக்கிற ஒரு நேமும் எங்களோட ட்ரெடிஷனும் எங்களோட கல்ச்சரும் இதெல்லாம் சேர்ந்து தான் நாங்கள். இப்போ நாங்கள் இதுதான் எங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நாங்கள் எல்லையற்ற ஒரு விழிப்புணர்ச்சி, அதுதான் எங்களோட இயற்கை. அதை மறந்து நாங்கள் என்ன செய்கிறோம்? இந்த நிலையில்லாத உடம்பும் அதோட சம்பந்தப்பட்ட மனங்கையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகத்தான் இவ்வளவு பிரச்சனை. அப்போ நீங்கள் சரணடைதலை ஒரு பயிற்சியாக செய்யக்க நீங்கள் என்ன செய்கிறீங்களா, இந்த மனதை எங்களோட மைண்டை ஒரு நிலைக்கு கொண்டு வர விழிக்கிறோம்.
அப்படி நிலைக்கு கொண்டு வாரதன் மூலம் என்ன செய்கிறோம்? எங்களோட துன்பங்கள்ல இருந்து வெளியில் வாரத்துக்கு முயற்சி செய்கிறோம். ஏன் நீங்கள் மெடிடேஷன் செஞ்சாலும் அதைத்தான் செய்கிறீங்கள். என்ன, உங்களோட மைண்டை ஒரு நிலைப்படுத்த வலிக்கிறீங்க. ஆனால் உண்மை என்னென்றால், மைண்டை நாங்கள் ஒரு நிலைப்படுத்தி கன நேரம் வச்சிருக்க இயலாது. இந்த மைண்டில் நாங்கள் ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டை ஒரு பெர்மனண்ட்டாக அச்சீவ் பண்ண இயலாது. இப்போ அதுக்கு என்ன உதாரணம்னு சொன்னால், வானத்தை எடுக்கலாம். இப்போ நீங்கள் வானம் மாதிரி, நான் இந்த மேக கூட்டங்கள் தான் எங்களோட மனதின் ஆக்டிவிட்டி, சிந்தனைகளும் என்னென்ன எங்களோட பிரச்சனைகள், எங்களோட துன்பங்கள். அப்போ துன்பம், இந்த மேகக்கூட்டம் வந்து வானத்தை மறைச்ச உடனே நாங்கள் வானத்தை மறந்து மேகக்கூட்டமாக எங்களை நினைக்கிறோம். அப்புறம் அந்த மேகக்கூட்டத்தை இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் இந்த மெடிடேஷனும் இந்த சரணடைதல் பயிற்சியையும் செய்கிறோம். ஆனால் உண்மையில் மேகக்கூட்டம் வானத்துக்கு ஒரு நிரந்தரமானதா? இல்லை, அது ஒரு வந்து போகிற விஷயம். அதே மாதிரி தான் இந்த சரணடைதலோ எங்களோட துன்பங்களோ எல்லாம் ஒரு நிலையற்ற ஒரு விஷயம். அப்போ நீங்கள் உண்மையில் சரணடைதல் என்றால் என்னண்டா, எங்கட உண்மைத்தன்மை அரைஞ்சு என்ன, மேகக்கூட்டம் வானத்தை மறைச்சோன்னா நாங்கள் மேகக்கூட்டம் தான் வானம் என்று நிற்காமல், வானம் உண்மையில் நாங்கள் is free. இந்த துன்பம் எல்லாம் இல்லாத ஒரு தான் எங்கட உண்மைத்தன்மை என்றதை அறியணும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன், இது நிரந்தரம் இல்லாதவன்டா? உங்களோட ஆழ்ந்த உறக்கத்தை எடுங்கோ. நீங்கள் எப்போவாவது ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்கல எப்போவாவது ஜோதிச்சிருக்கிறீங்களா, நான் சரணடைதலை ஒரு பயிற்சியாக செய்ய வேணும், ஒரு மெடிடேஷன் செய்ய வேணும், ஏன் ஒரு துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறீங்களோ, ஏன் ஒரு சந்தோஷத்தை ஹாப்பினஸை கூட நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் அனுபவிச்சிருக்கணும்? இல்லை. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற உங்களோட நினைவென்ன? நீங்கள் மட்டும்தான். அப்போ அதுதான் உங்களோட உண்மைத்தன்மை. ஏன் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகணுன்னு இதுவரை இந்த நீங்கள் அந்த இருக்கிற பிரச்சனையெல்லாம் அவங்கள விட்டுட்டு போகுது, எல்லாம் ஒரு மைண்ட் ஆக்டிவிட்டீஸ். என்ன நீங்கள் டீப்பாக உங்களை அறிஞ்சு பார்க்குறேன்டா ஜோசிங்கோ, உங்களையே கொஷன் பண்ணி பாருங்கோ. நீங்கள் துன்பத்தை பற்றியான விழிப்புணர்ச்சி உங்களுக்கு இருக்கோ இல்லையோ? இருக்குது. உங்களோட சந்தோஷத்தை பற்றியான விழிப்புணர்ச்சி இருக்கோ இல்லையோ? இருக்குது. எல்லா அனுபவத்துக்கும் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி இருக்குது. அப்போ அதுதான் நீங்கள், அந்த விழிப்புணர்ச்சி தான் நீங்கள். நீங்கள் ஒரு நாளும் உங்களோட உண்மைத்தன்மை ஒரு நாளும் எந்த ஒரு அனுபவத்தையோ எக்ஸ்பீரியன்ஸையோ பிடிச்சி வைக்க விரும்புறையில. யோசிச்சு பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு தாட்ஸ் வருகுது, அது கொஞ்ச நேரத்தால் இல்லாமல் போகுது. அதே மாதிரி உங்களோட துன்பம் வருகுது, அது கொஞ்ச நேரத்தில் இல்லாமல் போகுது. உங்களோட ஹாப்பினஸ் வருது. எப்போவாவது உங்களோட விழிப்புணர்ச்சி, நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பிடிச்சி வச்சுக்கொண்டு, ஓகே எனக்கு இது சந்தோஷமாக இருக்குது, அதை நான் வச்சிருக்க போகிறேன், ஓ எனக்கு துன்பமாக இருக்குது, நான் வச்சிருக்க மாட்டேன் இல்லை. ஏனென்னா நீங்கள் எல்லாத்தையும் உங்களோட விழிப்புணர்வில் அறிகிறீங்க. இந்த மைண்ட் தான், எங்களோட மனது தான் சொல்லுது என்ன, ஓ இந்த அனுபவம் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அப்போ எனக்கு இது கூட வேணும், ஓ இது துன்பம், இது எனக்கு தேவையில்லை. அப்போ நீங்கள் என்றைக்கு நீங்கள் இந்த உடம்பும் மனதும் என்று நிற்க தான் இந்த சரணடைதல் ஒரு பயிற்சியாக செய்ய வேணும். ஏனென்றால் அப்படி செய்கிறது மூலம் என்ன செய்ய வலிக்கிறீங்க? ஒரு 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 பர்டிகுலர் அனுபவத்தை பிடிச்சி வச்சிருக்க வலிக்கிறீங்க, துன்பம் வேண்டாமன்றீங்க. அப்போ இது ஒரு நீங்கள் ஒரு மனது, அதாவது நீங்கள் இன்றைக்கு உடம்பும் மனதும் என்று நினைச்சோன்னு தான் இவ்வளவு பிரச்சனை வருது. அப்புறம் என்ன செய்கிறீங்க? நீங்கள் உங்களை இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் மனதும் என்று ஐடென்டிஃபை பண்ணினோடனே உங்களோட துன்பம் வருது. அப்புறம் துன்பம் வந்தோடனே என்ன செய்கிறோம்? ஓ நாங்கள் சரணடைய வேணும் இந்த ஆன்மீக, அதுக்காக என்ன செய்கிறோம்? பிறகு அப்புறம் ஒரு மனது, எங்களோட மனது, எங்களோட மைண்டின் ஒரு ஆக்டிவிட்டீஸாக என்ன செய்கிறோம்டா, சரணடைதலை ப்ராக்டிஸ் பண்ணி நாங்கள் ஒரு நிலையடைய வெளியிடுறோம். ஆனால் உண்மையில் உங்களோட நீங்கள் உண்மைத்தன்மையை உணர்ந்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் அங்கே சரணடைதலுக்குண்டான கொஷனே இல்லை. ஏன் இல்லை? ஆல்ரெடி உங்களுக்கு எல்லா அனுபவமும் உங்களோட விழிப்புணர்ச்சியில் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு அனுபவத்தையும் பிடிச்சி வைக்க வலிக்கிறீல்ல. பிடிச்சு இந்த அனுபவம் தான் வேணுமென்று சொல்கிறது அது ஒரு மைண்டின் வேலை. அப்போ இன்றைக்கு நீங்கள் உங்களையும் இந்த மைண்டின் ஆக்டிவிட்டீஸ், உங்களோட மனதின் ஆக்டிவிட்டீஸை பாகுபடுத்தி நீங்கள் யாருன்றதை அறிஞ்சா, வானத்தையும் வானத்தை கூட்டத்தையும் செப்பரேட் பண்ண தெரிஞ்சா உங்களுக்கு இந்த சரணடைதல் என்ற ஒரு செயல்முறை பயிற்சியே இல்லை, தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் ஆல்ரெடியே எல்லா ஒரு அனுபவங்களையும் நீங்கள் வரவேற்று கொண்டு அக்செப்ட் பண்ணுறீங்க. இந்த மனது, எங்களோட மைண்ட் தான் சொல்லுது, ஓ இந்த அனுபவம் நல்லது எனக்கு வேணும், இந்த அனுபவம் கூடாது எனக்கு வேண்டாமண்டு. அப்புறம் நீங்கள் சரணடைதலை ப்ராக்டிஸ் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, என்றைக்காவது வானம், ஓ எனக்கு இன்றைக்கு கருத்த மேக கூட்டம் வந்துட்டுது, ஓகே எனக்கு இது வேண்டாம், இல்லைண்டா இன்றைக்கு சிவந்த வானமாக இருக்குது எனக்கு இது வேணும், ஓ தண்டர் ஸ்டோம் வந்துட்டுது எனக்கு இது வேண்டாமன்ட்டு இப்போ அது வானம் சொல்லுதோ? இல்லை. ஏனெண்டா வானத்துக்கு அதுன்ற உண்மையான இயற்கைத்தன்மை தெரியும். அது என்ன செய்யுது? பேசாமல் எல்லாத்தையுமே வரவேற்குது. வந்து இது ஒரு அனுபவம் தானா அப்படியே போக விடுகுது.
அதை ஒரு பிடிச்சி வைக்க வழிக்கிடையில், இது எனக்கு வேணும், அது எனக்கு வேணுமென்று. அதே மாதிரி தான் எங்கட இயற்கை, எங்கட உண்மைத்தன்மை வந்து நாங்கள் ஒரு வானம் மாதிரி, எல்லையற்ற ஒரு வானம் மாதிரி, எல்லையற்ற ஒரு விழிப்புணர்ச்சி. அந்த விழிப்புணர்ச்சியில் இது எல்லாம் தோன்றி மறைகிற ஒரு விஷயம். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களோட விழிப்புணர்ச்சி, உங்களோட உண்மைத்தன்மை, உங்களோட அனுபவம் ஒன்றையும் பிடிச்சி வச்சிருக்க வழிக்கிடையில். அப்போ நீங்கள் இனிமேல் சரணடைதல் என்று சொல்லும்போது அதை ஒரு மைண்டின் ஒரு செயல்முறையாக, உங்களோட மனதின் ஒரு செயல்முறையாக நான் மெடிடேஷன் பண்ண போகிறேன், நான் சரணடைதலை ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன், நான் ஒரு பயிற்சியாக்க போகிறேன்டா அந்த ஒரு மைண்டின் ஒரு சுழற்சிக்குள்ளே உங்களையே நீங்கள் அகப்பட்டு கொண்டு திருப்பி செஞ்சு கொண்டு இருக்காமல், எங்களோட உண்மைத்தன்மை, எங்களோட இயற்கைத்தன்மை, அந்த ஒரு விழிப்புணர்ச்சி, அந்த விழிப்புணர்ச்சி தான் நாங்கள், அதில் தான் இதெல்லாம் நடக்குது என்றதை நீங்கள் அறிஞ்சு கொண்டீங்களண்டா உங்களோட வாழ்க்கை அப்படியே ஒரு பீஸாக போய்கொண்டே இருக்கு. நீங்கள் உங்களோட துன்பங்களிலிருந்து வெளியில் வருவீங்க. இப்படி யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு கண்ணாடி மாதிரி, கண்ணாடிக்கு முன்னால் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் கண்ணாடிக்கு தெரியும். ஆனால் கண்ணாடி சொல்லுதோ, ஓ இதுக்கு இது கூடாது, இது கூடாது, இல்லை. அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி, உங்களோட விழிப்புணர்ச்சியில் எல்லாம் வந்து போகுது. அந்த கண்ணாடி என்னண்டு வார ஒரு இதனக்கு விருப்பத்தை பிடிச்சி வச்சிருக்க போகிறேன் இது என்று கண்ணாடி எல்லாத்தையுமே வரவேற்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி என்றதை உணர்ந்து அந்த விழிப்புணர்ச்சியில் இதெல்லாம் வந்து போகிற ஒரு விஷயம் என்று தாண்டா அப்புறம் அங்கே நான் சரணடைதல் ஒரு பயிற்சியாக செய்ய போகிறேன் அதுக்கண்ட கொஷனே அங்கே இல்லை. ஏனெண்டா நீங்கள் ஆல்ரெடி உங்களோட உண்மைத்தன்மை எல்லா ஒரு அனுபவத்தையும் வரவேற்று எல்லாத்தையும் அனுசரித்து எல்லாத்தையும் இதண்டு கொண்டு போகுது.